ஹாய் ஹலோ காய்ஸ், இன்னைக்கு பிக் பாஸில் வீக்கெண்ட் நடந்துட்டு. ஸோ இன்றைக்கி வீக்கெண்டில் யாரெல்லாம் வெளியே போகிறா அப்படின்னு தான் எல்லாருக்குமே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. ஸோ எனக்கும் ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆனால் போன வாரத்தில் லாஸ்ட் வரைக்கும் நம்ம கமருதீன் வெளியே போகிறாரு போகிறாருன்னு சொல்லிட்டு கடைசி வரைக்கும் வெளியே போகல. ஆனால் லாஸ்ட் மினிட் அப்டேட்டில் யார் வந்தாங்க அப்படின்னா நம்ம வியானா அவர்கள் தான் பிக் பாஸை விட்டு வெளியே போனாங்க. அதே மாதிரி இந்த வாரத்துலேயும் ஸ்டார்டிங்லேயே அரோரா அவர்கள் அப்படி தான் எவிக்ஷன் லிஸ்ட்டில் இருக்கிறாங்க. ஆனால் எப்படின்னா ஒரு அக்யூர்டாக இருக்கணும், அதாவது இவங்க தான் வெளியே போவாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டணும். ஆனால் லாஸ்ட் வரைக்கும் இவங்க தான் அவங்க தான் தெரியாமல் ஃபைனலாக சேஞ்ச் பண்ணிடுறாங்க. ஆனால் எவ்வளோ தான் தப்பு பண்ணாலும் நம்ம கமருதீனும் பார்வதியும் பிக் பாஸ் விட்டு வெளியே போக மாட்டேங்காங்க. அப்போ இதில் எப்படி இருக்குது, மக்கள் ஓட் பண்ணி தான் அவங்கள இது பண்ணுறாங்க. ஆனால் இதெல்லாம் எப்படி நடக்குதுன்னே தெரியல. அந்த அளவுக்கு வெரி ஒரு ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக தான் இருக்குது. ஏன்னா கரெக்டாக எடுக்கணும், கரெக்டாக வெளியே போகணும் அப்படின்னா நல்லாயிருக்கும். ஆனால் இவங்கெல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை. இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி உள்ளவங்கெல்லாம் பிக் பாஸ் வீட்டில் இருக்கு. நியாயப்படி நம்ம பார்வதி அவர்கள் தான் பிக் பாஸ் விட்டுட்டு வெளியே போகணும். அந்த அளவுக்கு வெரி ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ். ஆனால் அவங்களெல்லாம் வெளியே போக விடாமல் வியானாலும் நல்ல ஒரு பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஆனால் அவங்களெல்லாம் வெளியே போக வச்சுட்டு இருக்காங்க. இது என்னதுன்னு தெரியல. பட் இந்த வாரத்தில் அரோரா அவர்கள் இரண்டாவது வாரத்திலே அரோரா அவர்கள் எவிக்ஷன் ஆகிறது. ஆனால் எப்படியோ தப்பிச்சு தப்பிச்சு இந்த வாரம் வரைக்கும் இருக்காங்க. ஆனால் இந்த வாரத்தில் எவிக்ஷன் ஆகுறாங்க அப்படின்னா நமக்கே கொஞ்ச நேரம் கழிச்சு தான் தெரியும். பட் இப்போ வரைக்கும் நம்ம அரோரா அவர்கள் தான் பிக் பாஸில் இருக்கிற பிக் பாஸை விட்டுவிட்டு வெளியே போகிறாங்க அப்படின்னு சொல்லி அப்டேட் வந்திருக்கு மக்களே. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், இனி என்னெல்லாம் யார் யாரெல்லாம் பிக் பாஸை விட்டு வெளியே போகிறா, அக்யூடாக யாரெல்லாம் வெளியே போக போகிறா, இனி என்ன நடக்க போகுது, இன்றைக்கி விஜய் சேதுபதி என்னெல்லாம் பேச போகிறாரு, யாரெல்லாம் திட்ட போகிறாரு அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ வெயிட் அண்ட் சி மக்களே. ஸோ என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் என்ன வருது சொல்லி தொடர்ந்து வெயிட் பண்ணுங்கள்.